வணக்கம் உறவுகளே. இப்போ நான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கதைக்க போகிறேன், தெரியப்படுத்த போகிறேன். என்னென்னு சொன்னால், நாளைய பொழுதுல செம்மணி வளைவு இருக்குது தானே, யாழ்ப்பாண நகரப்பகுதிக்கு வார அந்த செம்மணி வளைவில் மிக முக்கியமான ஒரு போராட்டம் ஒன்று நடக்க போகுது, ஆரம்பிக்கப்பட போகுது. அதை நான் ஒரு போஸ்டரை பார்த்து வாசிக்கிறேன் பாருங்க. செம்மணி வளைவிடத்தில் அணையா விளக்கு போராட்டம் ஜூன் 23, 24, 25. இதை நடத்த அழைப்பு விடுத்திருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் செயல் அமைப்பு தான் வந்து இதுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறது. இதுக்கு வந்து பல பதாகைகள், அதாவது போஸ்டர்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. நேற்று இன்று எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல சமூக ஊடகங்களில் வந்திருக்குது. எனதருமை யாழ்ப்பாணமே திரட்சிகொள், உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக புதைக்கப்பட்ட உன் பிள்ளைக்காக பேரெழுச்சிகொள், அணையா விளக்கு போராட்டம் செம்மணி வளைவுன்னு சொல்லி இது தொடர்பான பல போஸ்டர்கள் வந்து வெளியாயிருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முற்பால் செம்மணியில் வந்து ஏராளமான உடல்கள், எலும்புக்கூடுகள் வந்து எடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 600 நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் இன்னும் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அது ஒரு அகழ்விலேயே வந்து இப்போ இதுக்குரிய சர்வதேச விசாரணை வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அதுக்குரிய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் நடந்தது. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்ன நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து இப்போ நாளைக்கும் நாளாண்டைக்கும் அதுக்கு அடுத்த நாளும் அப்படியே தொடர்ச்சியாக வந்து இந்த போராட்டங்களை மேற்கொள்ள போயினோம். இந்த மக்கள் செயல் அமைப்பு என்ற இது அழைப்பு விடுத்திருக்குது. ஈழத்துக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து ஈழத்துக்கு வந்து வருகை தரப்போறார். இந்த போராட்டத்துக்கு வந்து ஏராளமான பேர் வந்து ஆதரவு கொடுக்கணும், அந்த இடத்துக்கு போக வேணும். நேரம் இருக்கிறால் கட்டாயம் நாளையிலிருந்து தொடர்ச்சியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். 23, 24, 25 அவ்விடத்துக்கு போகலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி நினைக்கிறேன் ஒரு அமைதி வழி பேரணிய போராட்டம் ஒன்று நடக்க போகுது. இப்படியான விஷயங்கள் உங்களுடைய மனித புதைகுழிகளுக்கு ஒரு சர்வதேச நீதி வேணும், விசாரணை வேண்டும் என்றதை வந்து ஏற்கனவே வந்து முன்வைத்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. இருந்தாலும் கூட அதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற ஒரு நிலைதான் வந்திருக்குது. அப்போ இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தணும். அப்போ ஏராளமான மக்கள் அந்த இடத்துக்கு கூட கூட வேண்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யூடியூபராக இருக்கலாம், அல்லது ஊடகங்களாக இருக்கலாம், அல்லது சமூக செயற்பாளர் யாருண்டாலும் வந்து அவ்விடத்துல கூடி இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற போதுதான் வந்து இந்த சர்வதேச நீதியோ இல்லை சர்வதேச விசாரணையோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏராளமான மக்கள் கூட வேண்டும். நான்லாம் ஒரு சில ஆர்ப்பாட்டங்கள் போராட்டத்துக்கு போயிருந்தேன், பெரிய கவலை அளித்திருந்தேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போகிற ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது. முதல் ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே ஒரு சில வருடங்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டம் வந்து ஏராளமான மக்கள் போயினோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் குறைஞ்சு கொண்டு போகுது. அது என்ன காரணமோ தெரியல. அந்த நிலை வந்து இப்படியான இடத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா முக்கியமான எங்கட மக்கள் எத்தனையோ பேர் வந்து தங்களோட பிள்ளைகளையும் பெற்றோரையும் குடும்பம் குடும்பம் எல்லாம் வந்து இப்போ வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கணும். அப்போ அவைகளுடைய வலியோடு சேர்ந்து நாங்களும் வந்து அவைகளுக்கு ஒரு ஆதரவாக இருக்கணும். எங்களோட உறவுகள் எத்தனையோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில கிழமைகளுக்கு முற்பாடு தோண்டப்பட்ட புதைகுழி, அதாவது செம்மணி புதைகுழியில பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து அது கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான ஒரு நிலைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து ஆதரவு கொடுக்கின்ற போதுதான் வந்து ஏதோ ஒரு விசாரணை வந்து கட்டாயம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லா மக்களும் வந்து ஒரே அணியில வந்து ஒன்று திரண்டு இவ்வாறான போராட்டத்துக்கு வரணுமன்றக்காண்டி தான் நான் இதில் பதிவு செய்கிறேன். இதான் விஷயம். நாளையிலேருந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து செம்மணி வளைவில் வந்து ஒன்று கூடி ஆதரவுகளை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.